அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பகுதி ஆ இலக்கணத்திற்கு வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா தலைப்பு 11ல் ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று என்ன, வினையெச்சம் என்ன, வினையாளனையும் பெயர் என்ன, தொழிற்பெயரை என்ன அப்படின்னு கேள்விகள் கேட்கப்படும்னு அந்த 11வது தலைப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வேர்ச்சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அது ஒரு பகுதியாக இருக்கும். அதே மாதிரி அந்த சொல் வந்து ஒரு கட்டளையாக இருந்தால் அதை வேர்ச்சொல் அப்படின்னு சொன்னோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நட அப்படிங்கிறது வேர்ச்சொல். இதற்கு வினைமுற்று என்ன வரும்? இப்போ ஒரு ஆண்பாலாக இருந்தால் நடந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. வினையெச்சம் என்னவா இருக்கும்? நடந்து அப்படிங்கிறது வினையெச்சமாக இருக்கும். வினையாளனையும் பெயர் என்னவா இருக்கும்? நடந்தவன் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயராக இருக்கும். அதே தொழிற்பெயர்னா என்னவா இருக்கும்? நடத்தல். இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று என்ன, வினையெச்சம் என்ன, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வினையாளனையும் பெயர் என்ன, தொழிற்பெயர் என்னன்னு நம்ம கண்டுபிடிப்போம். வினையெச்சம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ நடந்து, படித்து, அது மாதிரி வினையெச்சம் பார்த்திங்கன்னா ஊ இல்லைன்னா ஈ கொண்டு முடிஞ்சா வினையெச்சம். அதே ஆ கொண்டு படித்த பையன், அப்போ படித்த அப்படிங்கிற வந்ததுன்னா அதை வந்து பெயரெச்சம்னு சொல்லுவோம். இதே வினையாளனையும் பெயர் பார்த்திங்கன்னா படிக்கு என்ன வரும்? படித்தவன். தொழிற்பெயர் என்ன வரும்? படித்தல் அப்படிங்கிறது வரும். இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஆனால் நம்ம வந்து அவசரப்படாமல் இதை வந்து நம்ம ஆன்சர் பண்ணால் நம்மளுக்கு கண்டிப்பாக மார்க் இருக்குது. வாங்க, TNPSC தேர்வில் 20, 23, 20, 22 கேட்கப்பட்ட சில கேள்விகள் பார்த்துடலாம். இதில் முதல்ல பாருங்க, ஈகலான். இது வந்து ஒரு வினைமுற்று. ஈகலான் இவ்வினைமுற்றின் வேர்ச்சொல் என்ன? ஈகலான் அப்படின்னா ஈங்கிறது தான், அதாவது ஈன்னா கொடு, ஈகைன்னு அர்த்தம் வரும். ஈ அப்படிங்கிறது அதனுடைய வேர்ச்சொல்லாகும். வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயராக்குக. பார், அப்போ வினையாளனையும் பெயர் என்ன வரும்? பார்த்தவன் என்பது சரி. இதே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பெயரெச்சம் கேட்டிருந்தாங்கன்னா பார்த்த, இதே வினையெச்சம் கேட்டிருந்தாங்கன்னா பார்த்து, இதே தொழிற்பெயர் கேட்டிருந்தாங்கன்னா பார்த்தல்னு வரும். வேர்ச்சொல்லை கொண்டு வினையெச்சத்தை உருவாக்குக. இப்போ தா வினையெச்சம்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஊ கொண்டு இல்லைன்னா ஈ கொண்டு முடியும். அப்போ இதில் தந்து என்பது வினையெச்சமாகும். கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்போ கொல்லாமை அப்படிங்கிறதுல இதில் கொல்லுங்கிறது தான் வேர்ச்சொல்லாகும். வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று உருவாக்கல். கேள், இதற்கு என்ன வரும்? கண்டிப்பாக கேட்டான் என்பதுதான் சரியான வினைமுற்று சொல்.
அடுத்தது பாருங்க, வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பார். பாடு அப்படின்னா இதனுடைய வினையாளனையும் பெயர் என்ன வரும்? பாடியவள் என்பது சரி. அடுத்தது பாருங்க, படித்தவர் என்றும் வினையாளனையும் பெயரின் வேர்ச்சொல் என்ன? படித்தவர்னா கண்டிப்பா என்ன வரும்? படி என்பது சரி. வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்கல். வினையெச்சம் உ இ, இதை உடனே ஞாபகம் வந்துடணும். இதற்கு கொடுத்து என்பது சரியான வினையெச்சம். நிறுத்தல் என்ற சொல்லின் வேர் சொல்லை தேர்ந்தெடு. இது வந்து தொழிற்பெயர் நிறுத்தல். அப்போ நிறுத்து என்பது சரியான வேர்ச்சொல். உறங்கினால், இதன் இந்த வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் என்ன வரும்? உறங்கினால். அப்படின்னா உறங்கு என்பது சரி. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றால், இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? பயில் என்பது சரி. வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. ஓடு. இப்போ நம்ம ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா ஊ கொண்டு முடிஞ்சிருக்கு. இதில் ஈ கொண்டு ஓடி என்பது சரியான வினையெச்சம் ஆகும். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் ஓடு. இதனுடைய தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா ஓடுதல் என்பது சரியான தொழிற்பெயர் ஆகும். கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கேள், அப்போ கேட்டு என்பது சரி. வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. உறங்கு, இதற்கு என்ன? உறங்கினால் என்பது சரி. ஆடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? ஆடுன்னா அதற்கு வினையாளனையும் பெயர் ஆடியவன். ஆடு என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சம், அப்ப இதற்கு ஆடி என்பது சரியான விடை. அடுத்தது வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. பாடு, இதற்கு என்ன வரும்? பாடி. அப்போ உ ஈ கொண்டு முடிஞ்சு, ஈ கொண்டு முடிஞ்சிருக்குது. இதற்கு வந்து பாடிங்கிறது வினையெச்சம். அலை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறி. அலைக்கு என்ன வரும்? அலைத்தல் என்பது சரியான விடை. அடுத்து ஒன்று பாருங்க, வா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். வாக்கு என்ன வரும்? வந்தவர். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. பெற்று, பெரு, இதனுடைய இதுதான் வேர்ச்சொல். வினையெச்சம் பார்த்தீங்கன்னா பெற்று. இதே பெறுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து என்ன வரும்? தொழிற்பெயர் பெற்றவன், வினையாளனையும் பெயர் பெற்றான் அப்படிங்கிறது வினைமுற்றா வரும். அடுத்தது சென்றனர். இந்த வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் என்ன வரும்? செல் என்பது சரி. வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. ஓடு, அதற்கு என்ன வரும்? ஓடி என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்து தொழிற்பெயர் என்ன, வினையெச்சம் என்ன, வினையாளனையும் பெயர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இதில் எல்லாம் உங்களுக்கு ஒரு சில ஐடியாக்கள் கிடைச்சிருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.